ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் கொடுக்குற, உங்களை ரொம்பவே டயர்டாக்குற, இவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களே அப்படின்னு புரியலையேன்னு உங்களை குழப்ப வைக்கிற மாதிரி யாராவது இருக்காங்களா? அவங்க உங்கள் ஆஃபீஸில் கூட இருக்கலாம், இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், ஏன் நம்ம சொந்தக்காரங்களை ஒருத்தராக கூட இருக்கலாம். சில பேருக்கு அவங்க லைஃப் பார்ட்னரே இப்படி இருக்கலாம். இவங்க கூட நீங்கள் பழகும்போது உங்களை யாரோ ஏமாற்றிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இந்த மாதிரி ஃபீல் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் எனர்ஜியெல்லாம் டோட்டலாக காலியாகிற மாதிரி இருக்கும். தப்பு என் மேலேயா இல்லை அவங்க மேலேயான்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் உங்கள் நாள் பூரா ஓடும். இவங்க கேரக்டர் என்னென்னா, இவங்க எப்பவும் இவங்களை பற்றி மட்டுமே நினைப்பாங்க. அவங்களோட தேவை, அவங்களோட ஃபீலிங், அவங்க மட்டுமே ஜெயிக்கணும், இது மட்டும்தான் இவங்களுக்கு மேட்டர். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு துளி கூட மரியாதையே இருக்காது. அவங்கள தான் நார்சிசிஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சுயநலத்துக்கு எல்லாம் சுயநலம், அப்படி ஒரு செல்ஃபிஷ்ஷாக இருப்பாங்க. இவங்க கூட வாழ்கிறது இருக்கே, டெய்லியும் ஒரு சண்டை போடுற மாதிரி, நீங்கள் ஒன்று சொன்னால் அதை அப்படியே உல்டாவாக திருப்பி கடைசியில் உங்களையே தப்பு செஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. இன்றைக்கு இவங்களை எப்படி மாற்றுறதுன்னு நம்ம பேச போகிறது இல்லை. ஏன்னா அது நடக்காத காரியம், அது நாய் வாலை நிமித்தின கதையாக தான் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, நம்ம மன நிம்மதியை பாதுகாத்துக்கிறது எப்படி, இதை பற்றி ஒரு அஞ்சு முக்கியமான டிப்ஸ் தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி Coach Kirthannaa Motivation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், அவங்க மாறவே மாட்டாங்க. இதை முதல்ல ஏற்றுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. இப்போது உங்களுக்கு ஒன்று தோணும், உனக்கு என்ன கீர்த்தனா, நீ ஈஸியாக சொல்லுவ, செய்யறது நாங்கள் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தெரியுது. எனக்கும் தெரியும், செஞ்சு பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன நினைப்போம், சரி நம்ம பொறுமையாக இருப்போம், அவங்க மாறிடுவாங்க, நம்ம அன்பால் அவங்கள மாற்றிடலாம், இல்லை நாம் இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் நம்ம வலி அவங்களுக்கு புரியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருப்போம். சாமி சத்தியமாக சொல்கிறேன், அந்த நம்பிக்கையை முதல்ல தூக்கி குப்பையில் போடுங்க. ஒரு பொருளை வாங்கிறதுக்கு முன்னாடி சில சமயம் அதில் உள்ளது உள்ளதுபடின்னு எழுதியிருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? பொருள் அப்படியே தான் இருக்கும், இதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது, பிடிச்சா வாங்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இந்த ஆளை நெத்தியில் உள்ளது உள்ளபடின்னு எழுதி ஓட்டுனதாக நினச்சிக்கோங்க. அவங்கள ஏன் மாற மாட்டாங்க தெரியுமா? ஏன்னா அவங்க சொல்கிறது தப்புன்னோ அவங்கக்கிட்ட ஏதோ குறை இருக்குன்னோ அவங்க லைஃப்பில் ஒரு நாளும் நினைக்கவே மாட்டாங்க. அவங்க பார்வையில் அவங்க செய்கிறது தான் சரி, ப்ராப்ளம் எல்லாம் எதிரில் இருக்க நம்மக்கிட்ட தான் இருக்குன்னு அவங்க உறுதியாக நம்புவாங்க. நீங்கள் அவங்கள மாற்ற முயற்சிக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் மன அமைதியும் தான் வீணாக்குறீங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அவங்க உள்ளது உள்ளதுபடி தான் இருப்பாங்க, மாறவே மாட்டாங்க அப்படின்ற உண்மையை முழு மனசோடு ஏற்றுக்கோங்க. ரெண்டாவது, எதையுமே மனசில் ஏற்றுக்காதீங்க. இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவங்க ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்லைன்னு ஐஸ் வைப்பாங்க. அவங்க காரியம் முடிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, இல்லை அவங்க நினச்சதுக்கு மாறாக நீங்கள் சின்னதாக ஏதாவது செஞ்சிட்டா போதும், உங்களை அவ்வளவு கேவலமாக மட்டம் தட்டுவாங்க. உங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அசிங்கப்படுத்துவாங்க. இங்கே நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை பாராட்டுறதுக்கும் நீங்கள் முக்கியமான காரணம் கிடையாது, அவங்க உங்களை திட்டுறதுக்கும் நீங்கள் உண்மையான காரணம் கிடையாது. அவங்களோட அந்த நேரத்து தேவை அவ்வளோதான். அவங்க மனசுக்குள்ளே அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்களோ, அவங்கக்கிட்ட என்ன குறை இருக்கோ அதை உங்கள் மேலே தூக்கி போட்டுருவாங்க. எக்ஸாம்பிளாக, அவங்க பயங்கர சுயநலமாக நடந்துப்பாங்க, ஆனால் உங்களை பார்த்து நீ ரொம்ப சுயநலமாக இருக்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க சொல்கிற நல்ல பேச்சை கேட்டு மயங்கிடாதீங்க. அதே மாதிரி அவங்க திட்டுற திட்ட வாங்கி மனசுக்குள்ளே போட்டு உடஞ்சி போகாதீங்க. இதை மனசில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. இது உங்களை பற்றி இல்லை, அவங்கள பற்றி. மூணாவது, உங்களை பாதுகாத்துக்க எல்லையை வகுங்க. இந்த எல்லை ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க கூட பழகும்போது நமக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு கோட்டை நாம் ஸ்ட்ராங்காக போடணும். அதை அவங்கக்கிட்ட எப்படி சொல்லணும்னா, பாருங்கள் இது வரைக்கும் ஓகே, இதுக்கு மேலே என்கிட்ட வந்து இப்படி பேசாதீங்க, என் பர்சனல் விஷயத்தில் இந்த அளவுக்கு மேலே தலையிடாதீங்க, என் நேரத்தையும் என் பணத்தையும் உங்கள் இஷ்டத்துக்கு நான் தர முடியாது, என்னோடய முதலீட்டை பற்றி உங்ககிட்ட விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, குறிப்பாக ஷேர் மார்க்கெட். இப்படி நீங்கள் தைரியமாக சொல்ல பழகணும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இப்படி ஒரு கோட்டை போட்டால் அவங்க உடனே மாறிடுவாங்களா? நிச்சயமாக இல்லை. அவங்க அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்த கோடுன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கோடை அவங்கள மாற்றுறதுக்கு இல்லை, உங்களை பாதுகாத்துக்க, இல்லை உங்களை மாற்றுறதுக்கு, உங்கள் மன நிம்மதியை உங்கள் சுயமரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு. சில சமயம் இது உங்கள் பணத்தையோ இல்லை தேவையில்லாத சட்ட சிக்கலில் இருந்தோ உங்களை காப்பாற்றிரும். உதாரணமாக, ஒரு சொந்தக்காரர் உங்கள் பேரில் கடன் வாங்க உதவி கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். இல்லை நீங்கள் எந்தெந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அப்போது நீங்கள் முடியாதுன்னு ஒரு கோடு போடலைன்னா நாளைக்கு நீங்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். இல்லைன்னு சொல்கிறதால நீங்கள் கெட்டவராகிட மாட்டீங்க, உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறீங்க, அவ்வளோதான். நாலாவது, பேச்சை மட்டும் நம்பாதீங்க, அவங்க செயலை மட்டும் பாருங்கள். இவங்க கூட பழகிறப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டிய முக்கியமான பாடம், இந்த ஆளுங்களுக்கு பேச்சாலேயே உங்களை எப்படி மயக்கிறது, எப்படி ஏமாற்றணும்னு நல்லா தெரியும். வாழைப்பழத்தில் குத்துன ஊசி மாதிரி குத்துறதே தெரியாது. உங்களை ஏமாற்ற சாரி சாரி தெரியாமல் பண்ணிட்டேன், நான் உனக்காக மாறிடுவேன் அப்படின்னு நூறு தடவை கூட சத்தியம் பண்ணுவாங்க, வாக்கு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க செய்யறத பாருங்கள், அவங்க பிஹேவியரில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாருங்கள், இருக்கவே இருக்காது. அதே தப்பை இன்னும் கொஞ்சம் மோசமாக தான் திரும்பவும் செய்வாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாருங்கிறத விட என்ன செய்யறாருங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்க செயலில் மாற்றம் இல்லையா, அப்போது அவங்க பேச்சை நம்பவே நம்பாதீங்க. இதே ரூல் உங்களுக்கும் தான். இனிமேல் இதை நான் பொறுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அதை நீங்கள் செயல்லையும் காட்டணும். நீங்கள் முடியாதுன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப அவங்க பண்ணுறதை சகிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் பேச்சுக்கு மரியாதையே இருக்காது. நீங்கள் சொல்கிறதும் செய்கிறதும் ஒத்துமையாக இருக்கணும். அஞ்சாவது, உங்கள் ஃபீலிங்கை நீங்களே மதிக்க கற்றுக்கோங்க. நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது நமக்கு கஷ்டமாக இருந்தால் அதை அவங்க புரிஞ்சிக்கணும், நம்ம வலியை அவங்க உணரணும், நம்மக்கிட்ட வந்து ஆறுதலாக பேசி உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது சகஜம்தான். ஆனால் இந்த மாதிரி தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிற ஆளுங்கக்கிட்ட இதை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. உங்கள் வலி, உங்கள் தேவை, உங்கள் கண்ணீர் எதையுமே அவங்க ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்கிற குணம் அவங்களுக்கு துளி கூட கிடையாது. அதனால் உங்கள் ஃபீலிங்கை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு அங்கீகாரம் தேடி அவங்கக்கிட்ட போகாதீங்க. அப்படி போகிறது தண்ணியில் போட்ட உப்பை தேடுற மாதிரி. அதுக்கு பதிலாக உங்கள் உணர்வுகளை நீங்களே மதிங்க. செல்ஃப் வேலிடேஷன் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. ஆமாம், எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் கோவப்படுறதுல தப்பு இல்லை, நான் இப்படி ஃபீல் பண்ணுறது நியாயம்தான். உங்களை புரிஞ்சிக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை குடும்பத்தில் வேற யார்கிட்டயாவது உங்கள் கஷ்டத்தை சொல்லி பேசுங்க. தேவைப்பட்டால் ஒரு கவுன்சிலர்கிட்ட கூட போங்க. ஆனால் யார் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்கக்கிட்டேயே போய் உங்கள் காயத்துக்கு மருந்து தேடாதீங்க. ஓகே, இந்த அஞ்சு டிப்ஸையும் டக்குன்னு ஒரு தடவை ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஒன்று, அவங்க உள்ளது உள்ளதுபடி தான் இருப்பாங்க, மாற மாட்டாங்க, அதை ஏற்றுக்கோங்க. ரெண்டாவது, அவங்க திட்டுறதையும் பாராட்டுறதையும் மனசில் ஏற்றிக்காதீங்க. மூணாவது, உங்களை பாதுகாத்துக்க இதுக்கு மேலே முடியாதுன்னு ஒரு கோடு போடுங்க. நாலாவது, பேச்சை நம்பாதீங்க, செயலை மட்டும் பாருங்கள். அஞ்சாவது, உங்கள் ஃபீலிங்கை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க.
உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கோங்க. இதெல்லாம் செய்யறது ஒன்றும் ஈஸி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு பெரிய பயணம். ஆனால் உங்கள் மன நிம்மதியும் உங்கள் சுயமரியாதையும் தான் எல்லாத்தையும் விட முக்கியம். உங்களை பார்த்துக்கோங்க. நான் ஏதாவது இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் விட்டு இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். அண்ட் இந்த மாதிரி ஆளுங்க கூட உங்கள் அனுபவம் என்னன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே ஹைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு தேவைப்படணும்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் பேசலாம். Thank you.